ஹாய், ஹலோ, வணக்கம் S A C K TV நண்பர்களே. நான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. எல்லாரும் ரொம்ப ஆசையோடையும் நாக்கு எச்சி ஊற முட்டையை பார்ப்போம் இல்லையா? ஆஹா, இதை நம்ம என்ன பண்ணலாம், ஹாஃப் பாயில் பண்ணலாமா, இல்லை ஆம்லெட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். ஆனால் இந்த பொண்ணு மட்டும் இந்த முட்டைங்களை பாருங்களேன், ஏன் இவ்வளோ மிரட்சியோட அதே சமயத்தில் ஆச்சரியத்தோடையும் பயத்தோடையும் பார்க்குறாங்க? ஏன்னா அந்த முட்டைங்க அப்படிப்பட்ட முட்டைங்கங்க, சாதாரண முட்டை இல்லை. கோழி முட்டை, காடை கௌதாரி முட்டையெல்லாம் கிடையாது. பல வருஷம், அதாவது ஏழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசரோட முட்டைகள். அந்த முட்டையோட ஃபாசில்ஸ் தான் இது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அப்போனா பயம் இருக்கும்ல. உள்ளேருந்து டீரெக்ஸ் வந்து உங்களை முட்டிடுமோ, நம்மளை சாப்பிட்ருமோன்னு ஒரு பயத்தோடையே இந்த பொண்ணு பார்க்குறா. அதே சமயத்தில் ஒரு ஆச்சரியமும் இருக்குது, ஏழு கோடி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இந்த முட்டைங்க இப்போ கிடச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குது இந்த முட்டைங்க அப்படின்னா, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நியூஸ் பேப்பர்லேருந்து கலெக்ட் பண்ண ஒரு ஃபோட்டோ. எந்த வருஷம்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, இதுலேயும் போடலை. லண்டன் நகரத்தில் ஒரு கண்காட்சியில் அதை வச்சுருக்காங்க. ஏழு கோடி ஆண்டு பழமையானது இந்த முட்டை ஃபாசில் அப்படின்னு கணக்கிட்டுருக்காங்க. இதை வந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏலத்துக்கு போகும்னு அந்த நேரத்தில் மதிப்பிட்டிருக்காங்க. ஆனால் எவ்வளோ போச்சு, யார் இதை ஏலத்துக்கு எடுத்தா, எந்த புண்ணியம் எடுத்தான்லாம் தெரியல. எனக்கு என்ன ஏலத்தில் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நான் நமக்கு என்ன வசதியாக இருக்குது. ஏதோ இந்த ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்குது, ஏன்னா அந்த பேப்பர்லேருந்து எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறீங்க? இருங்க க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல இந்த முட்டைங்க. ஒரு ஆச்சரியம்னா அந்த பொண்ணு பார்க்குறா பாருங்களேன், அந்த ஒரு கண்ணுலேயே எவ்வளோ உணர்ச்சிகள் இல்லை. இந்த அழகான தருணத்தை ரொம்ப அழகாக தன்னோட இப்போ இதில் கருவியில் வந்து படம் பிடிச்சார் பார்த்தீங்களா? அந்த புகைப்படக்காரருக்கு ஒரு பெரிய பாராட்டே கொடுக்கலாம் இல்லையா? ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து புகைப்படமாக எடுக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். அது அழகாக ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. கேண்டிட் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது நம்ம நார்மலாக இயல்பாக நடக்கிறத ஸ்டேஜிங் பண்ணாமல், ஒரு செட்டிங்கெல்லாம் பண்ணாமல் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு அந்த நொடியில் வந்து ஃபோட்டோவாக எடுக்கிறது தான். எனக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கா இவ்வளோ காசு இருந்தால், நீங்கள் ஒரு லட்சாதிபதியாகவோ பண கோடீஸ்வரராகவோ இருந்தால் இந்த மாதிரி டைனோசர் ஃபாசில்ஸை வாங்கி கலெக்ட் பண்ணுவீங்களா? இல்லை இதுக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் காசு செலவழிக்கணும்னு நினைப்பீங்களா? என்ன இருந்தாலும் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான தகவல்கள், வித்தியாசமான விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்கணும் பார்க்கணுன்னா S A C K டிவியை தொடர்ந்து பாருங்கள். S A C K டிவிக்கு இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணி லைக்கும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சூப்பர் கண்டென்ட்டோடு உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்ட் விஜயா. பாய்.